பங்குனி உத்திரம் என்பது சைவ கடவுளாகிய தமிழ்க் கடவுள் முருகனின் சிறப்புக்குரிய விரத தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாதங்களில் பனிரெண்டாவது மாதமான பங்குனியும், நட்சத்திரங்களில் பனிரெண்டாவதாக இருக்கும் உத்திரம் வரும் நாள் பனிரெண்டு திருக்கைகள் கொண்ட வேலனுக்கு சிறப்புக்குரிய தினமாக கொண்டாடப்படுகிறது. தவ நிலையில் இருந்த சிவனின் மோன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் சோகத்தில் தேவர்கள் இருந்தனர். இதனால் தேவர்களுக்கு ஆறுதலாக சிவபெருமான் தேவியை இந்த தினத்தில் மணந்தார் என்பது ஐதீகம். இந்த தினத்தில்தான் ராமன் சீதையையும், பரமேஸ்வரன் பார்வதியையும், முருகன் தெய்வானையையும் கரம் பிடித்தனர். இதனால் இந்த பங்குனி உத்திர விரதத்தை கல்யாண விரதம், திருமண விரதம் என அழைக்கப்படுகிறது. அறுபடை வீடுகளில் இந்த பங்குனி உத்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டாலும் திண்டுக்கல் பழனியில் திருவிழாவும் தேரோட்டம் என வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திண்டுக்கல்லை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு போகரால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண பழனி முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது.